Virakesari நேயர்களுக்கு வணக்கம். இந்த we cooking நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கும் நான் உங்கள் ஹேம்சிகா ரவி. ஸோ நம்ம கூட இன்னைக்கு இந்த ஸ்பெஷலான ஃபுட்டை செஞ்சு கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க பச்சை முத்து பரிமளாதேவி அம்மா. ஸோ வாங்கம்மா. ஸோ வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நம்ம இன்னைக்கு நே நம்மளோட நேயர்களுக்காக என்ன சாப்பாடு செஞ்சு கொடுக்க போறோம் அம்மா?
இன்னைக்கு நெய் சோறு,
நெய் சோறு.
பன்னீரில் ஒரு புளிக்கறி.
ஓ, பன்னீர்ல புளிக்கறி.
புளிக்கறி.
ஓகே.
ம்
ஸோ இந்த ரெண்டு இதுக்குமே என்னென்ன பொருட்கள் தேவையம்மா? ஃபர்ஸ்ட் நம்ம நெய் சோறுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிடலாமா?
ம் ஆ நெய் சோறுக்கு அரிசி பாஸ்மதி வச்சாலும் பரவாயில்லை, இல்லை சம்பா அரிசி, சீரக சம்பா இருபது நிமிஷம் ஊற வச்ச அரிசி வேணும்.
ம்.
வாசனை சாமான் கருவப்பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, மிளகு, கராம்பு, நெய் வேணும், ஆயிலும் வேணும். கீ ஃப்ளேவர் பிடிக்காதவங்க பட்டர் போட்டு தாளிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக், முந்திரி பருப்பு அது மேலே தூவி இது பண்ணுறதுக்கு இவ்வளோதான் தேவைப்பா.
முந்திரி பருப்பு ஓகே. ஸோ இவ்வளோ தான் நெய் சோறுக்கு நம்ம தேவையான பொருட்கள்.
ம்
அப்போ பன்னீர் பட் பன்னீர் புளிக்கறிக்கு என்ன அம்மா?
பன்னீர் புளிக்கறிக்கு பன்னீர், வெங்காயமும் பச்சை குச்சிக்காய், தக்காளி ஒரு நூற்றம்பது கிராம் மாதிரி, சின்ன வெங்காயமும் இதில் யூஸ் பண்ணுறோம்.
வெங்காயம், ம்,
இது மஞ்சள் பொடி, தனி மிளகாய்த்தூள், இது மசாலா கலந்த மிளகாய்த்தூள், வெந்தயம், கறி லீஃப், வெள்ளைப்பூடு பொடி பண்ணினது.
பூண்டு. ஸோ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆல்ரெடி நாங்கள் அந்த அரிசி ஊற வச்சுட்டு வந்தோனேம்மா.
ஆமா.
இப்போ சுடு தண்ணி போட்டால் நல்லா.
ஓகே, அரிசிக்கு நம்ம சுடு தண்ணி போட போறோம்.
ம் சுடு தண்ணி போட போகிறோம்.
ஓகே
பேனை வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நாங்கள் கொஞ்சம் ஆயில் போட்டுக்குவோம். ஏன்னு கேட்டால் கீயை போட்டால் கீ கருகிடும். ஆ அப்போ அதனால கொஞ்சம் ஆ ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
ஓகே ஓகே. நம்ம கீ வந்து கருகாம இருக்கிறதுக்காக ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஓ
கருகிறதுக்கு முன்னுக்கே இந்த ஸ்பைசஸை போடணும்.
ஓ
இஞ்சி பூண்டு அரவை ஒரு ரெண்டு கரண்டி போட்டுட்டு இப்போ இது கருக விடக்கூடாது.
கருகிறதுக்கு முன்னாடி நம்ம அரிசியை போட்டுக்கணும்.
கருகிறதுக்கு முன்னுக்கு இந்த அரிசியை இந்த அரிசியை நெய்யில் இப்படி கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறோம்.
ம்.
இப்போ இது அரை கிலோ அரிசினதுக்கு ஒரு ஏதாவது ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் அளந்து எடுத்துக்கிறோங்க. முதல்லயே ஒன்றுக்கு ஒன்றரை கப் தண்ணி போடணும்.
ஆ,
மூணு கப் அரிசிக்கு நாலரை கப் தண்ணி போடணும்.
நாலரை கப். ஓகே.
என்ன இப்போ அரிசியை பொறுத்துமா உப்பு உப்பு தேவைக்கேற்ப, ம் மஞ்சள் ஒரு ஒரு கொஞ்சம் லேசாக வர்றதுக்கு.
தேவைக்கு. ஓகே.
நல்லா கொதி வரணும். நல்லா கொதி ஒன்று அடுப்பை கூட வச்சு கொதிக்க விட்டுருவோம். கொதிச்சோன்னே அடுப்பை குறைச்சிவோம்.
ம்.
சரி.
சோறு கொதி வர்ற டைமுக்கு நம்ம சோறை மூடிட்டு பன்னீருக்கு ஆன வேலையை ஆரம்பிப்போம்.
ஆ
ம் ம் பன்னீரை முத பொரிச்சு எடுக்க போகிறோம்.
ஓகே ஆண்டி. பன்னீரை பொரிச்சு வச்சாச்சு இல்லையாம்மா? இப்போ நம்ம சோறு என்ன நிலைமையில இருக்குதுன்னு பார்ப்போம்.
சோறுக்கு அடுப்பை நம்ம நல்லா குறைச்சி வச்சுருக்கோம்.
ம் ஓகே.
சோறு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
ஆமா.
இந்த சோறு வெந்துருச்சு.
ஸோ அந்த ஸ்பைசஸோடையும் அந்த நெய்யோடையும் வாசம் நல்லாவே வருது.
அந்த இந்த இன்னும் கொஞ்சம் வேகணும்.
ஆ
அடுப்பை ரொம்ப குறைவாக வச்சுக்கிறோங்க. சிம்மில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறோங்க.
லோ ஃப்ளேம்ல வச்சு ம்
இப்படி நல்லா இப்படி அமர்த்திட்டு மூடுங்க.
மூடி வச்சிடணும்.
மூடி வச்சுட்டா ஒரு இன்னொரு பத்து நிமிஷத்தில் சோறு ரெடி ஆயிரும்.
ஓ
இப்போ பன்னீர் கறி வைக்கிறதுக்கு பன்னீரை பொரிச்சிருக்கிறோம்.
ம்
இப்போ எல்லாம் ஊற்றி போட்டு வதக்க போகிறோம் வதக்க போகிறோம்.
வதக்க போகிறோம். ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆயில், வெந்தயம்.
எண்ணெய் சூடாயிடுச்சு.
இப்போ இப்போ வெந்தயம் பொரியுது.
ம்
இந்த இடத்துல நாங்கள் கருவேப்பிலை கறி லீஃப் போடுறோம்.
ஓ
ம் அது பொரிஞ்சு வரையில் இந்த தனியாக போட்ட வெள்ளை பூண்டு பொடி பண்ணி வச்சுருக்க பூண்டு, ம்
ம் பொடி பண்ணி வச்சு, அரைச்சது கிடையாது, பொடி பண்ணி வச்சு.
பொடி பண்ண பூண்டு.
ஓ
இப்போ நாங்கள் இதில் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை குச்சிக்காய், இது கொஞ்சம் நல்லா வதங்கி வர்றதுக்கு லேசாக உப்பு போட்டுக்கிடுவோம்.
பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டி. ம் ஓகே. உப்பு போட்டால் டக்குன்னு.
உப்பு போட்டால் டக்குன்னு வதங்கிடும்.
ஓ
இப்போ இது நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம்.
இப்படி அடியில் பாருங்க, தண்ணி இல்லாத ஒரு பதத்துக்கு நம்ம நெய் சோறை ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே.
ஆஃப் பண்ணிட்டு நல்லா அப்படி கிண்டி விட்டுட்டு திருப்பி அமர்த்தி மூடுங்க.
ம் ஸோ நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. பன்னீர் புளிக்கறி மட்டும் தான் இருக்கு.
இதை நாங்கள் மூடுறதுன்னா ஒரு மூடி போட்டு மூடலாம். மூடி கொஞ்சம் வதங்க விடலாம்.
இதை ஆ இந்த எபிசோட்ல ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. என்னன்னு தானே பார்க்குறீங்க? வேற எதுவும் கிடையாது. நம்மளுக்கு ஏற்கனவே நிறைய ரெசிபி சொல்லி செஞ்சு கொடுத்துருக்காங்க இல்லையா? நம்மளோட அர்ச்சனா அக்காவை தெரியும் எல்லாருக்கும். ஸோ நம்ம அர்ச்சனா அக்காவோட அம்மா தான் நம்மளோட அம்மா இன்னைக்கு இந்த ரெசிபியை நம்மளுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க.
இப்போ இது வதங்கி வந்திருக்குமா. இப்போ நாங்கள் இந்த இடத்துல தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல நாங்கள் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
ஓகே.
இப்போ இதையும் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வதங்க விடுவோம்.
வதங்க மேடம்.
ம்
ஓகே, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு aunty. Five to ten minutes ஆயிடுச்சு.
நல்லா வதங்கி இருக்கு. இப்படி இந்த எண்ணெய் பிரிஞ்சு வேகணும், வந் வதங்கணும்.
ம்
எல்லாம் நல்லா மேஷ் பண்ணுற மாதிரி நல்லா.
இந்த தக்காளி போட்டால் தக்காளியிலேருந்து தண்ணி விடும்னு சொல்லுவாங்க தானே?
ஆமாம்மா, அது அதெல்லாம் சேர்ந்து தாம்மா அந்த இப்போ நல்லா வெந்திருக்கு. இந்த இடத்துல நாங்கள் மசாலா கலந்த கொச்சிக்காத்தூள், இது தனித்தூள், நமக்கு ஏற்ற மாதிரி க உரைப்பு.
ம் உங்களுக்கு உரைப்பு காரம் கூட வேணும்னா நீங்கள் நிறைய போட்டுக்கலாம்.
ம் ஆமாம்.
குறைவா வேணும்னா நீங்கள் ஒரு கரண்டி போட்டால் கூட போதும்.
ஆ இப்போ இந்த கொச்சிக்காத்தூள் கொஞ்சம் அந்த வாசனை போகிறதுக்கு இதை இப்படி நாங்கள் கொஞ்சம் வச்சுருக்கோம். தண்ணி கொஞ்சம் போடலாம்.
தண்ணி ஊற்றணும்.
தண்ணி போடலாம். இதுவும் நமக்கு கிரேவி எவ்வளோ தேவையோ அந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
ம்.
முதல்ல நாங்கள் போட்டது வந்து அந்த வெங்காயத்துக்கான உப்பு, இப்போ இதுக்கான உப்பு போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும்.
கொதி வரட்டும். மூடி வைக்கணுமா இல்லாட்டி திற?
ம் மூடி வைங்கம்மா, மூடி வைங்க.
ஆ, மூடி. ஓகே ஓகே, நம்ம திறந்து பார்த்துடலாம்.
ம் திறந்து பார்ப்போமா? ம் என்ன பாருங்க, என்ன பாருங்க, அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு குழம்புல.
ஓகே, வாவ், இந்த பாருங்க பபிள்ஸ்லாம் வருது கொதிக்கிறனால. ம்.
ம் குழம்புல உள்ள எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நாங்கள் புளி வேணும்னா ஒரு சொட்டு புளி,
ஓகே.
புளி வந்து விருப்பப்படுறவங்க மட்டும் போடலாம்.
ஆமா, ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான்.
இப்போ
உங்களுக்கு புளி ரொம்ப சாப்பிட விருப்பம்னா நம்ம புளி கரைச்சி ஊத்திப்போம்.
இந்த இது எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிற்பாடு இதை போடுறோம் நாங்கள்.
ம். ஓகே, நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீரை போட்டோம்.
பொரிச்ச பன்னீரை நாங்கள் ம்
ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு பன்னீர் புளிக்கறி சாப்பிட.
இது கிட்டத்தட்ட மீன் குழம்பு மாதிரி இருக்கும்மா. வெஜிடேரியன் நாளைக்கு இது மீன் குழம்பு மாதிரி நம்ம சமைச்சு கொடுக்கலாம்.
ஆமா, வெஜிடேரியன் சாப்பிட்ற நாளைக்கு
வெஜிடேரியன் அன்னைக்கு நாளைக்கு. இப்போ இதை பழையபடி மூடுவோம், மூடிடுவோம்,
மூடிடுவோமா? மூடி வச்சிருவோம், கொதிக்கட்டும் நல்லா.
கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு ம் போட்டு இறக்கிட்டா சரி.
ஓகே, கொத்தமல்லி. ஆ, ஸோ நெய் சோறும் ரெடி ஆயிருச்சு, பன்னீர் புளிக்கறியும் ரெடி ஆயிருச்சு. நம்ம நெய் சோறு பாருங்க, நெய் சோறு நல்லாவே வெந்து இது பண்ணி வச்சாச்சு.
ம் சரி.
பாருங்க, உதிரி உதிரியா இருக்கு.
உதிர உதிர ம்
ம், அந்த நெய்யோட வாசமும் அடிக்குது.
ம்
ஓகே, நம்ம ரெண்டு டிஷ்ஷுமே பண்ணிட்டோம் இல்லையாம்மா? நெய் சோறும் ஓகே, பன்னீர் புளிக்கறியும் நம்ம செஞ்சிட்டோம்.
ஆமாம்மா. ம்
இப்போ டேஸ்ட் பண்ணுறதுக்கான டைம் வந்துருச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? ம், நல்லா இருக்கும், நல்லா இருக்கம்மா, சூப்பராக இருக்கு. நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல மீன் குழம்பு எப்படி இருக்கும்னு, அதே டேஸ்ட் வருது.
ம் ம்
நீங்கள் மீன் குழம்பு சாப்பிட முடியாட்டி கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பன்னீர் அந்த நம்ம ஃப்ரை பண்ணோம் இல்லையா ஃபஸ்ட்டு, அந்த ஃப்ரை பண்ணது இங்கே நல்ல அந்த மொறு மொறுன்னு இருக்கும்ல, கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா இருக்குது உண்மைக்குமே.
ம் கிறிஸ்பியாக இருக்குது.
சூப்பர், உண்மைக்குமே நல்லா இருக்கு அம்மா. அம்மாவோட கையில் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அம் அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த கல்யாண வீட்டிலலாம் சமைச்சு வச்சுருப்பாங்க, அந்த டேஸ்ட்டும் வருது, அந்த மணமும் வருது.
ம்
உண்மைக்குமே நெய் சோறும் இந்த பன்னீர் புளிக்குழம்பும் ரெண்டுக்குமே நல்ல காம்பினேஷன் நல்லா இருக்குது. ரெண்டையுமே ஒன்றா ஆக்கி சாப்பிடும்போது அந்த நெய்யோட டேஸ்ட்டும் பன்னீரோட அந்த கிறிஸ்பியான அந்த தன்மையும் வேறு லெவலாக இருக்குது. சூப்பர் அம்மா, thank you. நெய் சோறு பன்னீர் புளிக்கறி ரெண்டுமே டேஸ்ட் பண்ணி பார்த்து பார்த்தாச்சு.
நாளைக்கு பெஸ்ட்டாக.
ரொம்பவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அடுத்த சண்டே இதே மாதிரி ஒரு டிஷ்ஷோட உங்களை சந்திக்கிறேன் we cooking நிகழ்ச்சியூடாக. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.